Kurunthogai பாடல் 15. உறுதியுள்ள நட்பு. இது ஔவையார் பாட்டு. களவு மணத்திலே வாழ்ந்து ஒரு தலைவி தன் உறவினர் அறியாமல் தலைவனுடன் புறப்பட்டு போய்விட்டாள். இச்செய்தியை தோழியின் மூலம் செவிலித்தாய் அறிந்தாள். அச்செவிலித்தாய் இச்செய்தியை அவளை ஈன்றெடுத்த நற்றாய்க்கு நவின்றாள். இது பாலை திணை. ஒரு தலைவி அவள் தன் காதலனுடன் களவு மணத்திலே வாழ்ந்தாள். அவர்கள் இருவரும் இணையற்ற அன்புற்றவர்கள், உறுதியான உள்ளம் படைத்தவர்கள். அவர்கள் தங்கள் உறுதியான காதலை உலகினர்க்கு அறிவிக்க எண்ணினர். பெற்றோர்கள் அவர்கள் மனப்போக்கிற்கேற்ப மணம் செய்து வைக்க முன் வரவில்லை. ஆதலால் அக்கால வழக்குப்படி தலைவி தன் உறவினர்க்கு தெரியாமல் தலைவனுடன் புறப்பட்டு போய்விட்டாள். இரவோடு இரவாக அவர்கள் புறப்பட்டு விட்டனர். தலைவன் அவளை தன் ஊர்க்கு அழைத்து கொண்டு போய் மணந்து கொண்டான். மணப்பறை ஒலிக்க, சங்கு முழங்க முறைப்படி ஊர் அறிய மணம் புரிந்து கொண்டான். தலைவியின் இல்லத்திலே பொழுது விடிந்த பின் தலைவியை காணவில்லை. அவளை குழந்தை பருவ முதல் வளர்த்த செவிலித்தாய் எங்கே என் அருமை புதல்வி என்று வருந்தினாள். தலைவியின் செய்தி தோழிக்குத்தான் தெரியும். உடனே தோழி செவிலித்தாயிடம் உண்மையை உரைத்தாள். செவிலித்தாய் அப்பொழுதே அச்செய்தியை நற்றாய்க்கு அறிவித்தாள். நம் மகளும் அவள் காதலனும் இதற்குள் பாலை நில வழியே கடந்திருப்பார்கள். காதலனுடைய ஊரை அடைந்திருப்பார்கள். ஊராரும் உறவினரும் கூடியிருக்க முறைப்படி மணம் புரிந்து கொண்டிருப்பார்கள். இதனால் அவர்கள் கொண்டிருக்கும் அன்பு உலகமறிய உறுதி பெற்றுவிட்டது. தலைவியின் செயலுக்காக நாம் வருந்த வேண்டியதில்லை. தான் கைப்பிடித்த காதலனையே அவள் மணந்து கொண்டாள். இதன் மூலம் அவளுடைய உறுதியான கற்பையும் உலகத்தோர் உணர்ந்து கொண்டனர். நமது செல்ல புதல்வியின் இச்சிறந்த குணத்திற்காக நாம் பெருமையடைய வேண்டியதுதான். இதனால் நமக்கு எத்தகைய இழிவும் இல்லை என்று செவிலித்தாய் நற்றாயிடம் எடுத்துக் கூறினாள். இப்பாட்டு இவ்வாறு செவிலித்தாய் கூற்றாக பாடப்பட்டுள்ளது.
பாட்டின் பொருள்: தோழியே, தலைவியின் பிரிவுக்காக நாம் வருந்த வேண்டியதில்லை. அவள் ஒருவரும் அறியாமல் வீட்டை விட்டு வெளியேறி அதனால் நமக்கு எவ்வித இழிவும் இல்லை. அவள் துணைவன் சிறந்த வீரன், சிறந்த வீர கண்டாமணிகளை கால்களிலே அணிந்தவன், நல்ல இலை வடிவான வெள்ளொளி வீசும் வேலாயுதத்தை உடையவன், கட்டிளமையுள்ள சிறந்த தலைவன். இத்தகைய உயர்ந்த உத்தமனுடன்தான் அவள் உடனே போனாள். நிறைந்த வளையல்களை அணிந்து முன்கையையுடைய உன் மகள் அவனுடன் கொண்ட ஒருமனப்பட்ட நட்பு மிகவும் உயர்ந்ததாகும். கோசர்கள் என்பவர்கள் நான்கு பிரிவுள்ளவர்கள். அவர்கள் பழமையான ஆலமரத்தின் அடியிலே கூடும்போது சபையிலே தங்குவார்கள். நேர்மை தவறாமல் நீதி மொழிகளை கூறுவார்கள். அவர்களுடைய உறுதியான நல்ல மொழி என்றும் உண்மையாக நிலைத்து நிற்கும். அதுபோல உன் மகள் அவனுடன் கொண்ட நட்பு உறுதி பெற்றுவிட்டது. இதற்குள் நமது மகளுக்கும் அந்த காளைக்கும் திருமணம் முடிந்திருக்கலாம். மணப்பறை முழங்க சங்குகள் ஒலிக்க முறைப்படி அவர்கள் திருமண சடங்கு முற்று பெற்றிருக்கும். ஊராரும் உறவினரும் கூடி அவர்களை வாழ்த்தியிருப்பார்கள். நமது அருமை மகளின் அன்பின் உறுதியை அனைவரும் பாராட்டியிருப்பார்கள். நமது மகள் அவனிடம் கொண்ட அன்பு உண்மையானது என்பதும் உறுதியாகிவிட்டது. பறைபட பணிலம் ஆர்ப்ப இறை கொள்வு தொல்மூது ஆலத்து பொதியில் தோன்றிய நாலூர் கோசர் நலமொழி போல வாயாகின்று தோழி. ஆய்கழல் சேயிழை வெள்வேல் விடலையொடு தொகுவளை முன்கை மடந்தை நட்பே.